எல்லாம் ஆயுதம் எடுத்த அப்புறம் தானே எங்க ஊர்ல விடுதலை பாருங்க அவர் சொன்னான். ஏன்னா அந்த மூப்படத்துல இன்றைக்கு அந்த சுத்திலும் மறவர் சாதிகள் நிறைந்த ஒரு பகுதி. தேவேந்திர வேளாண் சமூகம் 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்தாலும் கூட இரண்டாம் தர குடிமக்களாக தாங்க நடத்தப்படுவாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. இன்றைக்கு வேணால் பருத்திக்கோட்டை நாட்டார், அந்த நாட்டார், இந்த நாட்டார் சொல்லலாம். ஆனா தம்பி தீபக் சொன்ன விஷயம், நாங்கள் ஆயுதம் எடுத்த பிறகுதானே எங்க ஊர்ல விடுதலை, இதுதானே உண்மை அப்படின்னா. அப்ப தீபக் ராஜா ஆயுதம் எடுப்பது எதற்காக? தன்னுடைய குடும்பத்திற்காக இல்லை. எப்பொழுதெல்லாம் நாங்கள் பார்ப்போமோ அப்பொழுதெல்லாம் அரசியலை மட்டுமே பேசுவோம். தேவையற்ற விஷயங்களை இதுவரை எப்பொழுதுமே பேசியதில்லை. அவர் கூட சொல்லுவார், தோழர் நீங்களெல்லாம் பேக்வர்ட் கம்யூனிட்டியா மாறிட்டீங்கன்னா எங்களெல்லாம் மதிப்பு கிண்டலாக கேலியாக கூட பேசுவார். அது உள்ளபடியே அதில் பல்வேறு விஷயங்கள் அடங்கி இருந்தாலும் அதில் அது என்ன சொல்ல வரார் என்ற விஷயம் அடங்கி இருந்தாலும் நான் கூட சொல்லுவேன், இந்த பட்டியலை உடைத்தெறிவது என்பதே ஜனநாயகத்திற்கு, அந்த சனாதனத்திற்கு எதிரான ஒரு கோரிக்கை என்பதை கூட நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூட அவர்களை சொல்லுவேன். அப்படி எப்பொழுது பார்த்தாலும் மக்களை பற்றியும் இந்த சமூகத்தை பற்றியும் சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய தோழர் முத்துப்பாண்டியன் அவர்களே, பல்வேறு கருத்துக்களை இங்கே எடுத்து உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய எமது புலிப்படை இயக்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஜாகிர் ஹுசேன் அவர்களே, அண்ணன் தில்லைச்சீமை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இயக்கத்தின் வளர்ச்சிக்காக எங்களுடைய இயக்கம் ராமநாதபுரத்தில் இன்றைக்கு கால் ஒன்றி வேறு ஒன்றி பற்றி படர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு அண்ணன் தில்லைச்சீமை ரகுமான் அவர்கள்தான் காரணம். அப்படிப்பட்ட ஒரு சகோதர மனப்பான்மை உள்ள ஒரு தோழர் அண்ணன் என் சகோதரர் அண்ணன் தில்லைச்சீமை ரகுமான் அவர்களே, மற்றும் தமிழ் புலிகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய தோழர் பேரறிவாளன், அன்பிற்குரிய தோழர் ராமநாதபுரம் ஆசிர், இந்த இயக்கத்தை 10 நாட்களுக்குள்ளாக சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்து ஒரு அருமையான ஒரு நிகழ்வாக மாற்றி இருக்கக்கூடிய என் ஆயுர்வேத தம்பி மதுரை புறநகர் மாவட்ட செயலாளர் தம்பி தியாக அவர்களே, அவரோடு பணி செய்ய இருக்கக்கூடிய தம்பி முனீஸ், தம்பி ஜேபி உள்ளிட்ட புலிப்படையின் தோழர்களே, அண்ணன் தாமரைப்பட்டி ரவி அவர்களே, மற்றும் பெயர் விடுபட்டிருந்தால் மன்னிக்கவும், பல்வேறு தோழர்கள் இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற உழைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் என் நெஞ்சம் நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தம்பி தீபக் ராஜா அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டத்தை தமிழ்நாட்டில் எந்த தேவேந்திர இயக்கம் என்று சொல்லக்கூடிய எந்த இயக்கமும் முன்னெடுக்கவில்லை. நாங்கள் பெரிய இயக்கம், சிறிய இயக்கம், நாங்கள் வீரம் செறிந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய எந்த இயக்கமும் முன்னெடுக்கவில்லை. மூவேந்தர் புலிப்படை தான் தமிழ்நாட்டில் முதல் முதலாக தம்பி தீபக் ராஜா அவர்களுக்கு நினைவேந்தல் கூட்டத்தை நடத்தி இருக்கின்றது. அவரை தாங்கி பிடித்ததும் மூவேந்தர் புலிப்படை தான். அவர் உயிரோடு இருந்தபோது அவர் எந்த தலைவரை தலைவராக ஏற்றுக்கொண்டாரோ அந்த தலைவர் சார்ந்த தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பாக இருந்தாலும் சரி, அல்லது தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பில் இருந்து பிரிந்த எந்த இயக்கமும் தம்பி தீபக் ராஜாவை தாங்கி பிடிக்கவில்லை அல்லது பாதுகாக்கவில்லை. மூவேந்தர் புலிப்படையை சார்ந்த தம்பிகள் தான். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மதுரை மாவட்ட செயலாளர் தம்பி தியாகு தான் ஓர் ஆண்டாக தம்பி தீபக் ராஜாவை பாதுகாத்தார். அல்லது அவரோடு பல்வேறு இடங்களுக்கு அவருடைய வாகனத்தை கொடுத்து அவருக்கு உதவி செய்தார். அவருடைய வீட்டில் தங்க வைத்தார். எவனுமே எந்த தைரியமும் இல்லை எவனுக்கும். தமிழ்நாட்டில் நான் பெரியவன், நான் பெரிய இயக்கம், நான் பெரிய சாதிக்காரன் சொல்ல எவனுக்கும் தைரியம் இல்லை. தீபக் ராஜாவை அடைக்கலம் கொடுத்தது அல்லது தீபக் ராஜாவை தங்க வைத்து ஓராண்டாக பராமரித்தது தம்பி தியாகுதான். அது யாராலும் மறுக்க முடியாது. காவல்துறை என்னிடம் கூட பலமுறை சொன்னார்கள், உங்களுடைய மாவட்ட செயலாளரை நீங்கள் சொல்லுங்க, இன்றைக்கு தீபக் ராஜாவை ஏன் நாம் தாங்கி பிடிக்க வேண்டும், ஏன் நான் தூக்கி பிடிக்க வேண்டும், அவர் என்ன கொள்கையை விட்டு சென்றார், என்ன அறைகூவலை இந்த மக்களுக்கு விட்டு சென்றார் என்பதை நாம் தெள்ளத் தெளிவோடு நாம் எண்ணி பார்க்க வேண்டும். தீபக் ராஜா எப்பொழுதும் சுயசாதி பெருமை பேசியவர் அல்ல. தீபக் ராஜா தன்னுடைய சுயசாதி பெருமையை எப்பொழுதெல்லாம் தீபக் ராஜா நம்மை சந்திப்பாரோ அப்பொழுதெல்லாம் இந்த சமூக மாற்றம் எப்போதும் நிகழும் அண்ணா, இந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் நிகழாதா, அல்லது இந்த சமூகத்தை ஒரு அரசியல் அதிகாரமிக்க சமூகமாக மாற்ற முடியாத ஒரு ஏக்கத்தை எப்போதும் வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு அரசியல் ஆர்வமிக்க தம்பிதான் தம்பி தீபக் அவர்கள். அவர்களை முதல் முதலாக நாங்கள் சந்திக்கின்ற பொழுது சிவகங்கை மாவட்டம் ஆறாவயல் காவல் நிலையத்தில் அண்ணன் கண்ணபிரான் அவர்களும் அவர்களை தம்பி தீபக் உள்ளிட்ட தோழர்கள் சிவகங்கையில் தங்கியிருக்கின்ற பொழுது அவரை கைது செய்து விட்டார்கள் என்ற நெல்லையிலிருந்து அண்ணன் ஒரு தோழர் எனக்கு தகவல் சொன்னார். சொன்னதன் அடிப்படையில் சிவகங்கை எஸ்பியாக இருந்த அன்றைக்கு துறை அவர்களை நான் காவல் தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்கின்றேன். ஆனா இந்த மாதிரி வந்து எனக்கு பேரை சொன்னா தெரியும், ஏன்னா டாக்டரோட இருந்ததுனால துறை எஸ்பி சொன்னேன், இந்த மாதிரி வந்து தீபக் ராஜா கண்ணபிரான் கைது பண்ணி வச்சிருக்கிறீங்க, என்ன காரணம்னு சொன்னேன். பிரதர் என்னன்னு உங்களுக்கு கண்டிப்பா சொல்லணுமான்னு சொன்னார். இல்ல என்ன விஷயம் சொன்னா நான் தெரிஞ்சுக்கிடுவோம், நான் நேரில் போய் சந்திக்கணுங்கிறேன். இல்ல இல்ல சந்திக்கணும், நீங்க போங்க, நான் அங்க உள்ள இன்ஸ்பெக்டர் சொல்லிக்கிறேன். அங்க உள்ள இன்ஸ்பெக்டர் அண்ணாதுரை வந்து ஒரு தேவேந்திர சமூகத்தை சார்ந்தவர். ஆனா அண்ணாதுரை அங்கே இங்கிருந்து முதல்ல அப்ப பஸ்ல போறோம், ஒரு 8 ஆண்டுகள் பஸ்ல தான் போறேன், 2 மணி நேரம். தேவகோட்டை போய் ஆறாவையில் போய் அங்க சந்திக்கணும்னு சொல்றேன். கண்ணபிரானையும் தீபக்கையும் கொட்டடியில் வச்சிருக்காங்க, சந்திக்க மறுக்கின்றார்கள். அப்பொழுது நாங்கள் வலியுறுத்தியது, அவர்களை என்ன நோக்கத்திற்காக வேண்டுமானால் கைது செய்யுங்கள், ஆனால் உடனடியாக வழக்கு பதிவு செய்து ரிமாண்ட் பண்ணுங்க. ஏன்னா இரவு நேரத்தில் நீங்கள் காவல் நிலையத்தில் வைத்தால் காவல் நிலையத்தில் காவலர்கள் என்னவெல்லாம் துன்பத்திற்கு ஆளாவார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். எனவே அவரை கைது செய்வது மட்டுமல்ல, அவர் சிறைப்படுத்துங்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா இரவுல வச்சு அவங்க துன்புறுத்தாங்கன்னு சொன்னோம். அப்ப எஸ்பி வந்தாரு, எஸ்பி சொல்லி அந்த அன்னைக்கு வந்து இது பண்ணோம். அப்படித்தான் அண்ணன் கண்ணபிரான் அவர்கள் மூலமாக தான் தம்பி தீபக்கை தெரியும். தீபக்கை தெரிந்த நாள் முதல் அவர் இறக்கின்ற நாள் வரை நம்முடைய தோழமையோடு இருந்தார். அண்ணன் என்ற வார்த்தையை தவிர அவர் எந்த விதத்திலும் தான் 5 கொலைகள் பண்ணியிருக்கிறேன் இந்த சமூகத்திற்காக, நான் பெரிய ஆள் எப்பவுமே சொல்லிக்கிறது இல்ல. யாரை பார்த்தாலும் எளிமையாக அணுகுவது, யாரை பார்த்தாலும் புன்முகத்தோடு சிரித்த முகத்தோடு அணுகுவது என்ற எளிமையான ஒரு தம்பியாகத்தான் அவர் இருந்தார். இங்கெல்லாம் ஒரு சின்ன கேஸ்னா கூட அவன் பெரிய காலரை தூக்கி விட்டுருப்பான். தம்பி தீபக்கை பொறுத்த மட்டும் எந்த இடத்திலும் அந்த கர்வம் அவர்கிட்ட இருந்ததில்லை. எப்பொழுதுமே தம்பி தீபக் வந்து இந்த சமூகத்திற்கு விடுதலை. அண்ணே, நாங்கெல்லாம் வந்து தீபக்கோட கிராமம் மூன்றடைப்பு, நாங்குநேரி பக்கத்துல மூன்றடைப்பு என்ற கிராமம், சாதிய ஆதிக்கம் நிறைந்த ஒரு பகுதி. நாங்குநேரி தம்பி சின்னத்துறைக்குள்ள இப்ப படுகொலை வெட்டப்பட்டார். அப்படிப்பட்ட மோசமான சாதிய ஆதிக்கம் நிறைந்த ஒரு பகுதியில் நாங்கெல்லாம் ஆயுதம் எடுத்த அப்புறம் தானே எங்க ஊர்ல விடுதலை அப்படி சொன்னான். ஏன்னா அந்த மூன்றடைப்புல இன்றைக்கு அந்த சுத்திலும் மறவர் சாதிகள் நிறைந்த ஒரு பகுதி. தேவேந்திர வேளாண் சமூகம் 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்தாலும் கூட இரண்டாம் தர குடிமக்களாக தாங்க நடத்தப்படுவாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. இன்றைக்கு வேணால் பருத்திக்கோட்டை நாட்டார், அந்த நாட்டார், இந்த நாட்டார் சொல்லலாம். ஆனா தம்பி தீபக் சொன்ன விஷயம், நாங்கள் ஆயுதம் இருந்தா பிறகுதானே எங்க ஊர்ல விடுதலை, இதுதானே உண்மை அப்படின்னா. அப்ப தீபக் ராஜா ஆயுதம் எடுப்பது எதற்காக? தன்னுடைய குடும்பத்திற்காக இல்லை, தான் சார்ந்த மக்கள் ஒடுக்குமுறைக்கு உள்ளாகின்றார்கள், அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்பதுதான் ஆயுதம் எடுத்திருக்கான். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு மாவீரனை போற்றாமல் புகழாமல் நினைக்காமல் இருப்பது இந்த சமூகத்திற்கு வேதனை. ஏன்னா பல்வேறு இயக்கங்கள் தேர்தல் நேரத்தில், பல்வேறு இயக்கங்கள் செப்டம்பர் 11 வந்தால், பல்வேறு இயக்கங்கள் பிஜேபிக்கு ஆள் பிடிப்பதற்காக இருக்கின்ற பொழுது தீபக் ராஜாவை அப்படியே மறந்துவிடக்கூடிய இந்த சூழலில் தூக்கி பிடிக்கக்கூடிய அல்லது பாராட்டக்கூடிய, போற்றக்கூடிய, நினைவுபடுத்தக்கூடிய ஒரே இயக்கம் மூவேந்தர் புலிப்படை. மூவேந்தர் புலிப்படை ஆதிக்கத்திற்கு எதிராக தொடர்ந்து போராடும். மூவேந்தர் புலிப்படை சமூக ஒற்றுமைக்காக, அது தமிழ் சமூகத்தின் எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அது மறவரா இருந்தா கூட நாங்க ஒற்றுமையை பேணுறோம். ஆனா நீ ஆதிக்கம் செலுத்தும் போது அதை முதலாக எதிர்ப்பது மூவேந்தர் புலிப்படை தான்.
ஆதிக்கத்தை அறுத்தறிவதற்கு அதை எந்த எல்லைக்குனாலும் நாங்கள் செல்லுவோம். அது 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 சொல்ல தேவையில்லை. அதுபோல சமூக ஒற்றுமை சீர்குலைப்பதற்கு இன்றைக்கு பல்வேறு இயக்கங்கள் சமூக ஒற்றுமையை, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒற்றுமையை அல்லது தமிழ் சமூகங்களின் ஒற்றுமையை சீர்குலைப்பதற்காக தேவேந்திர வேளாளர்களுக்குள்ளேயே பல்வேறு பிரிவுகளை ஏற்படுத்துவதற்காக இன்றைக்கு RSS Sangh Parivar போன்ற கும்பல்கள் திட்டமிட்டு இந்த சமூகத்தை அரசியல் அதிகாரமாக மாற்றக்கூடாது அல்லது அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடாது என்பதை திட்டமிட்டு அவர்கள் செயல்படுகின்றார்கள். ஏனென்றால் ஒற்றை வார்த்தை சாதி என்ற வார்த்தையை தவிர, சாதி என்ற விஷயத்தை தவிர அவர்கள் வேற எதை பற்றியும் சிந்திக்க கூடாது என்பதில் அவர்கள் தெல்ல தெளிவாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் ஏற்கனவே தேவேந்திர சமூகம் ஒரு வீரம் செறிந்த சமூகம் அல்லது ஒரு ஆளுமையான சமூகம். இவர்களை அரசியல் ரீதியாக இல்ல அரசியல் ரீதியாக சிந்திக்க விட்டால், இல்ல அரசியல் ரீதியாக ஒருங்கிணைய விட்டால் இவர்கள் நமக்கெல்லாம் வேலை இல்லை, பாஜக வேலை, திமுக வேலை இல்லை, இல்ல அதிமுக வேலை இல்லை என்று நிரூபிப்பாங்க. எனவே அவர்களை சாதியாக சல்லி சல்லியாக சிறு சிறு இயக்கங்களை நொறுக்குவதற்கு இங்கு திட்டமிட்டு செயல்படுகின்றார்கள். அவர்களெல்லாம் நான் தேவேந்திரன், நீ நரேந்திரன், நான் தேவேந்திரன் சொல்வதற்கு பின்னால் மோசமான ஒரு அப்பட்டமான விஷம் இருக்கின்றது. அதை தெளிந்து ஏன் கடந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் தம்பி தீபக் ராஜா ஊர்ல கூட தாமரைக்கு தான் அதிகமா ஓட்டு போட்டாங்க. தம்பி தீபக் ராஜா ஒரு படுகொலையை எந்த பிஜேபி காரனா கண்டிச்சானா, எந்த அதிமுக காரனா கண்டிச்சானா? விடுதலை சிறுத்தைகளையும் தமிழ் புலிகளையும் அழைத்து நிகழ்ச்சி நடத்தினால் எங்களை கேள்வி கேட்பது, உங்களை வந்து ஐயம் எழுப்புவது என்ற சிந்தனை மோசமான சிந்தனையாக இன்றைக்கு இருக்கின்றது. அதை பற்றியெல்லாம் மூவேந்தர் புலிப்படை ஒருபோதும் கவலைப்படாது. இந்த மக்களுக்கு எங்கே 1957 மாவீரன் இமானுவேல் சேகரன் அவர்கள் என்ன நோக்கத்திற்காக படுகொலை செய்யப்பட்டாரோ, 68 வெண்மணி தியாகிகள் என்ன நோக்கத்திற்காக மாண்டு போனார்களோ, உஞ்சனை போராளிகள் என்ன நோக்கத்திற்காக மாண்டு போனார்களோ, விழுப்புரத்தில் எதற்காக தோழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்களோ, மேலவரில் தோழர்கள் எதற்காக படுகொலை செய்யப்பட்டார்களோ, தாமிரபரணியில் 17 பேர் எதற்காக தன்னுடைய உயிர்களை மாய்த்தார்களோ, அந்த நோக்கத்திற்காக அவர்கள் நோக்கம் நிறைவேறும் வரை நாங்கள் மூவேந்தர் புலிப்படை களமாடுவோம். அதுபோக தோழர் நாகை திருவள்ளுவர் ஒரு மணி நேரம் பேசணும் கண்டிப்பா. ஏனென்றால் தோழர்கள் பேச்சை எங்களுடைய வகுப்படுக்கிற மாதிரி பேசணும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு மணி நேரம் பேசணும், அதுக்கு குறையக்கூடாது. இந்த எளிய மக்களின் வாழ்க்கைக்கு, எளிய மக்களின் விடுதலைக்காக, உழைக்கின்ற மக்களின் வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு மகத்தான தலைவர் நாகை திருவள்ளுவர். அது எந்த விதத்தில் மாற்றம் அல்ல. என்னுடைய நண்பருக்காக, என்னுடைய தோழர் என்பதற்காக நான் சொல்லலை. ஏனென்றால் அவருடைய வாழ்க்கை எனக்கு தெரியும், அவருடைய அப்பா அம்மா பற்றி எங்களுக்கு தெரியும், அவர் எந்த நிலையில் இருந்தார் எனக்கு தெரியும். இப்படிப்பட்ட தலைவரை தான் நாம் பெற வேண்டும். ஏனென்றால் சுகபோக வாழ்க்கை எல்லோருக்கும் தேவைதான். ஆனால் எளிய மக்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தலைமை, அப்படிப்பட்ட தலைமைகளாகத்தான் நான் பார்க்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு தலைவர்கள் இந்த சமூகத்திற்கு தேவை என்ற ஏக்கம் எங்களிடம் நீண்ட காலமாக இருக்கின்றது. ஏனென்றால் தேவேந்திர வேளாளர் சமூகம் ஒரு பெருமையான சமூகம் என்பதில் மாற்று கருத்தில்லை. உழைக்கின்ற மக்கள் எல்லோருமே பெருமையானவர்களாம். உழைப்பை மட்டுமே மூலதனமாக கொண்ட எல்லா சமூகமுமே பெருமையான சமூகம் தான். ஏனென்றால் அவர்களுக்கு ஏய்த்து பிழைக்க தெரியாது. உழைப்பு மட்டுமே மூலதனம். உழைத்தால் கூலி, அந்த கூலியை வைத்து தன்னுடைய குடும்பத்தை ஓட்டக்கூடிய ஒரு எளிய மக்கள் எப்பொழுதுமே நேர்மையானவர்கள் தான். அவர்களுக்கு கந்துவட்டி கொடுக்க தெரியாது, கள்ளச்சாராயம் காய்ச்ச தெரியாது, அல்லது புறம் பேச தெரியாது, எவனையும் ஏமாற்ற தெரியாது. அப்படிப்பட்ட எளிய மக்களிடம் இன்றைக்கு மோசமான விஷத்தை கக்கக்கூடிய ஒரு பல்வேறு சூழல் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் புலிப்படை இந்த நாட்டில் இருக்கும் வரை, புலிப்படை இந்த மண்ணில் வேலை செய்யும் வரை எவனுக்கு அங்கு வேலை இல்லை. அதே போல எளியவனுக்கு எங்கே வலிகள் இருந்தாலும், எளியவனுக்கு எங்கே துன்பங்கள் இருந்தாலும் முதல் வேலையாக புலிப்படை தன்னுடைய கால் தடத்தை பதிக்கும். எளிய மக்களின் ஒற்றுமைக்கு எப்பொழுதுமே நாங்கள் ஊன்றுகோலாக அல்லது முதல் ஆளாக இருப்போம். அதுபோக அண்ணன் செல்வகுமார் டாஸ்மாக் வந்திருக்காங்க, அவரை பேச சொல்லுவோம். நிறைய பேர் இருக்காங்க பேசக்கூடிய நபர்கள், முடிஞ்சா பேசுங்க அல்லது தோழர்களை வழிவிடுங்க. இன்றைக்கு அரசியல் அதிகாரம் என்பது எளிய மக்களுக்கு ஒரு தேவையாக இருக்கின்றது. இந்தியா முழுக்கும் 30 கோடி மக்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேராசான் இமானுவேல் சேகரனார் போன்ற விட்டு சென்ற பணிகளை முன்னெடுப்பதற்கு எங்களை போன்ற தோழர்கள் தயாராக இருக்கின்றோம். ஏனென்றால் அதிகாரம் யாரிடம் இருக்கின்றதோ அவர்கள்தான் இந்த நாட்டை என்னவெல்லாம் செயல்படுத்த முடியும் செயல்படுத்துகின்றார்கள். ஒன்னே அதிகாரத்தில் இருக்கணும் அல்லது அதிகாரத்தில் இருப்பவர்களோட தொடர்பில் இருக்கணும். ரெண்டுமே இல்லாம விளிம்பு நிலை சமூகம் பார்வையாளர்களாக மட்டுமே இருக்கணும். பார்வையாளராக இருப்பதால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்றால் ஒரு அமைப்பாக திரள வேண்டும். அமைப்பாக திரள வேண்டும் என்றால் அதை நோக்கி சிந்திக்க வேண்டும். சிந்தித்தால் தான் நீ என்ன இலக்கிற்காக பயணம் செய்கின்றாயோ, என்ன இலக்கை நோக்கி நடக்கின்றாயோ என்பதை தெளிவோடு பார்த்து அதை நோக்கி நடப்பதற்கு நாம் அதை அமைப்பாக மாற வேண்டும். அமைப்பாக மாற வேண்டும் என்றால் மூவேந்தர் புலிப்படை உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். அந்த மூவேந்தர் புலிப்படையின் மூலம் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் எளிய மக்கள் அல்லது தேவேந்திர மக்கள் அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கு நாங்கள் முன்னணி தோழர்களாக, முன்னணி படையாக இருப்போம். ஒரு காலத்தில் நாங்கள் ஆண்ட சமூகம் என்பது நாங்கள் அது பெருமையோடு சொல்கின்றோம். ஆனால் அதற்கு மாற்று கருத்தலாம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் நடைமுறையில், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜனநாயக கட்டமைப்பில் நீங்கள் மீண்டும் ஆள வேண்டும் என்றால் ஒரு சாதி அல்லது பள்ளர்களோ தேவேந்திர வேளாளர்களோ அல்லது பறையர்கள் தனித்தாகவோ சக்கிலியர்கள் தனித்தாகவோ ஆட்சிக்கு வர முடியுமா? ஓட்டு போட்டால் நீங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆக முடியுமா? ஒரு சமூகத்திற்கு இன்னொரு சமூகம், யார் தோழமை, யார் நட்பு சக்தி, யார் எதிரிகள் என்பதை தீர்மானித்து அரசியல் பயணப்பட்டால் தான் அதிகாரத்தை பெற முடியும். அப்படிதான் உத்தரப்பிரதேசத்தில் அன்பு சகோதரர் மாயாவதி அவர்கள் 5 முறை முதலமைச்சர் ஆனாங்க.
5 முறை முதலமைச்சர். இந்தியாவில் எங்குமே இல்லாத ஒரு மாற்றம் யூபியில நடந்தது. தமிழ்நாட்டிலும் அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்றால் அண்ணன் திருமாவளவன் நாட்டில் முதலமைச்சர் ஆகக்கூடாதா? அல்லது தோழர் நாகை திருவள்ளுவர் முதலமைச்சர் ஆகக்கூடாதா? அல்லது தம்பி தியாகி முதலமைச்சர் ஆகக்கூடாதா? எல்லாரும் ஆகலாம். ஆனா அதற்கான யுக்திகளை வகுக்க வேண்டும், அதற்கான இணக்கத்தை பேண வேண்டும், அதற்கான அரசியல் முன்னெடுப்புகளை எடுக்க வேண்டும். யாரை ஐக்கியப்படுத்தணும், யாரை ஐக்கியப்படுத்தக்கூடாது என்பதை நாம் தெளிந்த நோக்கோடு தொலைதூர பார்வையோடு நாம் சிந்திக்க வேண்டும். சிந்தித்தால் தான் மாற்றம் நிகழும். சிந்திக்காவிட்டால் எந்த மாற்றமும் நிகழாது. ஏனென்றால் இங்கே ஒரு கூட்டம் நாம் சிந்திக்கவே கூடாதுன்னு ஒரே விஷயத்தை சொல்லி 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 இந்த சமூகத்தை மழுங்கடிக்கிறான். எப்பொழுது இந்த சமூகம் ஆயுதம் எடுப்பதற்கு தயங்கினான்னா கடந்த 10 ஆண்டு தான். இந்த 10 ஆண்டு யார் நம்மகிட்ட வேலை பார்க்கறான்னா RSS காரன். அவன் தான் நீங்க வந்து நீங்க வன்முறை கூடாதுமா, வன்முறைக்கு வன்முறை தான் தீர்வு. ஆயுதம் மாவோ சொல்லலாம், எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை நாம் தீர்மானிப்பதில்லை, எதிரி தான் தீர்மானிக்கிறான். அவன் ஆயுதம் எடுத்தா நம்ம வந்து பூங்குத்து கொண்டு போன சரியாகுமா? எதிரி அதான் மாவோவையும் மார்க்சியத்தை மறந்ததினால், அம்பேத்கரத்தை மறந்ததினால் நாம வந்து இன்னைக்கு வந்து தாண்டோடித்தனமாக தற்கொலைத்தனமாக இருந்ததுனாலதான் அனாதையாக நிற்கின்றோம். அதிகாரத்தை நோக்கி நாம் நகர்த்த வேண்டும், அதிகாரத்தை நோக்கி பயணப்பட வேண்டும் என்றால் ஐக்கியப்பட வேண்டும். ஐக்கியம் யாரோடு ஐக்கியப்பட வேண்டும், யார் நம்மை நேசிக்கின்றார்கள், யார் நமக்கு கரம் கோர்க்க தயாராக இருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அமைப்பாக திரள்வது எளிதான விஷயம். ஒரு 3 பேர் சென்று ஒரு அமைப்பை ஆரம்பிக்கலாம். இந்த அமைப்பை வழிநடத்துவதற்கு, இந்த அமைப்பை நீண்ட தூரம் பயணப்படுவதற்கு ஒரு தெளிவான சிந்தனை வேண்டும், தெளிவான ஆற்றல் வேண்டும். சிந்திக்கக்கூடிய பக்குவமும் தெளிந்த சிந்தனையும் தெளிந்த நீரோடும் இல்லாவிட்டால் அமைப்பை வழிநடத்த முடியாது. அமைப்பை ஒரு தலைமை பண்பு என்பது ஒரு ஆற்றல், தலைமை தாங்கி நடத்துவது என்பது ஒரு ஆற்றல். தம்பி தியாகா, அண்ணனா, தோழரா, ஒரு ஆற்றல் இல்லாமல் ஒரு இயக்கத்தை தலைமை தாங்கி நடத்த முடியாது. ஒரு சிந்தனை, தெளிந்த சிந்தனை இல்லாமல் ஒரு இயக்கத்தை முன்னெடுக்க முடியாது. ஒரு காவல்துறை எஸ்பி பேசணுமா எப்படி பேச வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பது ஒரு இயக்கம். அந்த இயக்கத்துக்கு தோழர் சொன்னார், 90கள்ல சிறுத்தைகளை எப்படி பார்த்தாங்க, அல்லது 2000கள்ல தமிழ் புலிகளை எப்படி பார்த்தாங்க, இன்னைக்கு எப்படி பார்க்கறாங்க. அந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் ஒரு இயக்கத்தோட நோக்கம், அதுதான் ஒரு இயக்கத்தோட பணி. ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு அதிகாரிகளை பார்த்தவுடன் அந்த அதிகாரிகளை நாம் எப்படி அணுக வேண்டும், அவன் கலெக்டரா அல்லது அவன் தாசில்தாரா என்பதை நாம் அடையாளப்படுத்தணும். அவனை எப்படி அணுக வேண்டும், அவனை எப்படி அப்ரோச் பண்ணணும் விஷயத்தெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். ஆனா நான் ஒரு 20 ஆண்டுகள் மருத்துவர் டாக்டர் ஐயா அவர்கள், அண்ணன் விஜயமல்லர் அவர்களுக்கு தெரியும். விஜயமல்லர் அண்ணன் வந்து அருப்புக்கோட்டைக்காரர். விஜயமல்லர் முதன் முதலாக புதிய கட்சியின் விருதுநகர் மாவட்ட செயலாளர், தோழர் ஊர் பக்கத்துல தான். ஆனா நாங்களெல்லாம் டாக்டரோடு இருந்தோம். ஒரு நல்ல தலைவர் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. மேலவளவு முருகேசன் படுகொலை செய்யப்பட்ட பொழுது மேலவளவு முருகேசன் அந்த இறந்த அந்த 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 உடலை அடக்கம் செய்தது புதிய தமிழகம். அதற்கு முதன் முதலாக சென்னையில் மிகப்பெரிய பேரணி நடத்திய டாக்டர் தான். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் தான் உள்வாங்கிக் கொண்ட இடதுசாரி சிந்தனைக்கு மாற்றாக நேர் எதிர் சிந்தனையை ஏற்றுக்கொண்ட விஷயத்தால் இன்னைக்கு ஒண்ணுமில்லா போனார். அதுதான் நல்ல தலைவர், நல்ல ஒரு ஆளுமை மிக்க சிந்தனையாளர், நல்ல ஒரு செயல்படைய செயல் வீரர். ஆனால் பிஜேபி என்ன வேணா இரண்டு தலைவரும் ஒரே தொகுதியில மோத விட்டான். இதுதான் பாஜக தந்திரம். எதிரிகளை எதிரி எப்படி யார நண்பரை எதிரியாக்குவது, நீயும் நானும் வந்து எதிரியாக்குவான். இதுதான் பாஜக. பாஜக ஒற்றுமைப்படுத்த மாட்டான். சமத்துவம் என்ற ஒரு வார்த்தை அவனுக்கு பிடிக்காது. சமத்துவம் என்ற கோட்பாடே பிடிக்காதவன் பாஜக. நீங்க புரிஞ்சுக்கணும். பாஜக அந்த சமூகத்திற்கு எப்பொழுதுமே ஒரு மனித குலத்திற்கு எதிரான ஒரு சிந்தனை கொண்ட ஒரு அமைப்பு. ஏனென்றால் இந்த சமூகத்தில் சமத்துவத்திற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். சமத்துவம் என்ற லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் பாஜகவை பொறுத்தவரை, RSS பொறுத்த சமத்துவம் என்ற வார்த்தையை அவங்களுக்கு பிடிக்காது. தம்பி தீபக்கை எடுத்துக்கொண்டா இந்த சமூகம் சமத்துவ சமூகமாக, அதிகாரம் மிக்க சமூகமாக, ஒரு ஆற்றல் வாய்ந்த சமூகமாக, ஒரு ஆளுமை மிக்க சமூகமாக மாற வேண்டும் என்பது என் சிந்தனையை தன்னுள் விதைத்துக் கொண்ட, தன்னுள் ஏற்படுத்திக் கொண்ட ஒரு மகத்தான தம்பிதான் தீபக். அப்படிப்பட்ட சிந்தனை மூவேந்தர் புலிப்படை முன்னெடுக்கும். தம்பி தீபக்கை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். தம்பி கடைசி காலங்களில் தம்பி தீபக்குக்கு எப்படி மூவேந்தர் புலிப்படை கரங்கோர்த்து அவரை தாங்கி பிடித்ததோ அதுபோல இன்றைக்கும் என்றைக்கும் தீபக்கை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். அவர் சார்ந்த இயக்கம் மறந்திருக்கலாம், அவர் சார்ந்த தலைமையோட வாரிசுகள் மறந்திருக்கலாம், ஆனால் மூவேந்தர் புலிப்படை மறக்காது. இப்பொழுதும் தம்பி தீபக்கை எங்களுடைய ஆரியர் தம்பியாக, ஒற்றை தலைமையாக, எங்களுடைய சிந்தனையாளராக நாங்கள் மாற்றுவோம். அதற்கு தம்பி தீபக் அவருடைய குடும்பத்தாருக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகின்ற அத்தனை தோழர்களுக்கும் நன்றி கூறி இறுதியாக என்னுடைய ஆரி சகோதரர், நண்பர், தோழர், சிந்தனையாளர் தோழர் நாகை திருவள்ளுவர் அவர்களை எழுச்சியுரை ஆற்ற அழைக்கின்றேன்.